A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம்.
பதியத்தலாவையானது ஐஎல் டூ விவசாய காலநிலை வலயத்துக்கு சொந்தமாவதோடு மத்திய தாழ்நாட்டு பிரதேசத்தில் காணப்படும் பெரிய பிரதேசமாகும். பதியத்தலாவை இந்த விவசாய காலநிலை வலயத்துக்கு சொந்தமானது. வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரத்தி அறுநூறு மில்லிமீட்டரிலும் அதிகமானது. சிறுபோகத்தில் மழை குறைவாக கிடைத்தாலும் பெரும்போகத்தில் மழை அதிகமாக கிடைக்கும். பதியத்தலாவை ரிலா எல்ல கிராமத்தில் அழகை மெருகூட்டும் மாதுருவோய இந்த பிரதேச விவசாய மக்களுக்கு இயற்கையாக கிடைத்துள்ள ஒரு பொக்கிஷமே. சிறு மற்றும் பெரும்போகம் என இல்லாமல் விவசாயமானது அவர்களுக்கு சூழலிலேயே காணப்படுகிறது. ஆனால் தற்போது அவர்கள் தொழில்நுட்பத்தில் பூர்த்தியடைந்துள்ளனர். தற்போது நிலத்தை பண்படுத்துவது கலப்பின சோள விதைகளை நடுவதற்கே. இயந்திர முறையில் நிலத்தை பண்படுத்த பாத்தியமைக்க விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம் அவர்களுக்கு டிராக்டர் வண்டியை வழங்கியுள்ளது. பதியத்தலாவை ரிலா எல்ல கிராமத்தில் ஒரே பூமியில் ஐம்பது ஏக்கரில் இயந்திரங்களினால் நிலத்தை பண்படுத்தி வரம்பு சால்களை அமைத்துக் கொள்கின்றார்கள். இந்த விதைகளை இடுவது தாய் தந்தை தாவரங்கள் இரண்டு வரிசைகளுக்கு வருவதற்கே.
நீங்க பாத்தீங்களா பெருமளவுல நிலத்தை இல்லைன்னா களத்தை தயார்படுத்துற சந்தர்ப்பத்தை? அதே போல பெருமளவுல சோள விதைகளை நாம இடுற சந்தர்ப்பம்.
அங்க பார்த்த அதே களத்தை தான் தற்போது நீங்க பாக்குறீங்க பதியத்தலாவ பிரதேசத்துல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதுக்கு முன்னையும் முள்ள முன்னா விவசாய தொழில்நுட்ப பூங்கா பற்றி கதைச்சோம். அதே போல இன்றைக்கும் நாம் இருப்பது விவசாய தொழில்நுட்ப பூங்காவாக மாறி வர்ற ஒரு இடத்துல தான். சோள பயிற்சிகை தொடர்பாக கதைக்கும் போது விவசாய மக்கள் நிறைய பேர் விரும்புவது கலப்பின சோள விதைகளை நட்டு அறுவடை செய்யவே. ஏன்னா அதிக அளவுல தரமான விளைச்சலை பெறக்கூடியதா இருக்குது. ஆனாலும் நம்மட விவசாயிகள் பெரும்பாலும் பயிர் செய்யறது இறக்குமதி செய்யப்பட்ட சோள விதைகளை தான். இருந்தாலும் விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது இதுல தலையிட்டு நம்மட நாட்டுக்காக இந்த விவசாய நிலங்களுக்குள்ள கலப்பின விதை உற்பத்திக்காக சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்காங்க. இங்க பார்க்கிற பதியத்தலாவ பிரதேசத்துல தாய் தந்தை பரம்பரைகளை உருவாக்கி எம்ஐ ஹைபிரிட் ஃபோர் வர்க்கத்தினை தான் இங்க உற்பத்தி செய்கிறாங்க. மகா இழுப்பள்ளம மறுவயற் பயிர் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிலையத்திட உற்பத்தி தான் எம்ஐ ஹைபிரிட் ஃபோர் வர்க்கம். அங்கே பயிர் செய்கிற கலப்பின தாய் தந்தைகளை ஒன்று சேர்த்து கலப்பின வர்க்கங்களை எவ்வாறு உற்பத்தி செய்கிறதுன்னு இங்கே நாம் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம்.
A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது அறிமுகப்படுத்திய ஒரு திட்டம் கலப்பின சோள விதை உற்பத்தி. உள்ளூர் கலப்பின சோள விதை உற்பத்தியினூடு சோள பயிர்ச்செய்கையாளர்களுக்கு சோள விதை உற்பத்தி செய்யப்படுகிறது. அதேபோல் விதைகளை கொண்டு வருவதற்காக செலவழிக்கும் பணத்தை நாட்டிற்குள்ளேயே மீதப்படுத்திக் கொள்ள முடியும்.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமும் கிழக்கு மாகாண விவசாய திணைக்களமும் ஒன்றிணைஞ்சு மேற்கொள்கிற இந்த நடவடிக்கையை ஒரு விவசாய போதனாசிரியாக எவ்வாறு நீங்கள் மேற்கொண்டு வாரீங்க?
இங்கே கலப்பின சோள விதை உற்பத்தியை மேற்கொள்கிறப்போ நிறைய விடயங்களை கவனத்தில் எடுக்கணும். இங்கே முதல்ல நடக்க வேண்டியது தனிமையான ஒரு களத்தை தெரிவு செய்தது தான். பதியத்தலாவையில் ரிலா எல்ல என்ற பிரதேசம் தான் இதுக்கு ரொம்ப பொருத்தமான பிரதேசம். அதனால நாம் அதை தான் தெரிவு செஞ்சோம். இந்த பயிற்சிகைக்கு பொருத்தமான ஐம்பது ஏக்கர் கொண்ட விவசாய மக்களை ஒன்று சேர்த்து இந்த திட்டத்தை எப்படி செய்யணும்னு சொல்லி அவங்கள ஒரு தெளிவான முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு சங்கமாக அவங்கள ஒன்று சேர்ப்போம். அதுக்கு பிறகு விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தோட பங்களிப்போட நம்மட இந்த பாரம்பரிய பூமியை நாம் இயந்திரங்களை பயன்படுத்தின பிறகு மண் பாதுகாப்பு முறை, வரம்பு சால் அமைக்கிறது, இந்த மாதிரியான முறைகளை பயன்படுத்தி இந்த ஹைபிரிட் சோள விதைகளை உற்பத்தி செய்கிறதுக்காக மாற்றி அமைக்கிறோம்.
அடுத்தது இந்த பயிர்ச்செய்கை புதுசு புதுசாக ஒரு செய்கையை செய்கிறப்போ நமக்கு புது தொழில்நுட்பங்கள் தேவைப்படும். நம்மட மகா இலுப்பள்ளம் ஆராய்ச்சி நிலையத்தோட ஆதரவை நாம் பெற்றுக்கொண்டோம். அதுக்கு பிறகு விவசாயிகளுக்கு தேவையான பயிற்சியையும் அவங்களுக்கு கொடுத்ததும் இந்த செய்கையை தொடர்ந்து செஞ்சுட்டு போகிறதுக்காக ஆரம்பிச்சிட்டாங்க.
அது மட்டுமல்ல, விதைகளை இறக்குமதி செய்யறதுக்காக பயன்படுத்திய அதிகளவான பணத்தை வந்து, அதாவது டொலரை நாட்டுக்குள்ளேயே மீதப்படுத்தி கொள்றதுக்கான ஒரு நோக்கம்தான் விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தோட நோக்கமாக காணப்படுது.
தந்தை வழியின் வரிசையின் இடையே தாய் வழி சோள தாவரங்கள் மிக வெற்றிகரமாக வளர்ந்துள்ளன. தாய் தாவரங்களில் ஆண் பூக்களை பறித்து நீக்குகின்றனர். அதன்பின் தாய் தந்தை தாவரங்களுக்கு இடையில் மகரந்த சேர்க்கை நடைபெறும். கலப்பின விதை உற்பத்தி நடைபெறும்.
கலப்பின விதை உற்பத்தியின் போது தாய் மற்றும் தந்தை வழிகளை வந்து களங்களில் நட்டு கொள்ள வேணும். இந்த களத்துல தந்தை தாவரங்களோட வரிசை ரெண்டாகவும் அதுக்கு பிறகு தாய் தாவரங்களோட வரிசை நான்கு என்ற அளவுல தான் இந்த ஐம்பது ஏக்கர்லையும் பயிர் செஞ்சிருக்காங்க. இங்கே உங்களுக்கு காணக்கூடியதா இருக்கும் தாய் தாவரங்கள்ல பூ பூத்து காணப்படுது. இந்த பூக்கள் அனைத்தையுமே நாங்கள் நீக்கணும். ஏன்னு சொன்னா தன் மகரந்த சேர்க்கையை தடுத்து நாம அறிமுகப்படுத்தியுள்ள தந்தை தாவரத்தோட மகரந்த சேர்க்கையடைய செய்யறதுக்காக. இது மிகவும் அறிவியலானது. இது தொடர்பாக மகா இலுப்பள்ளம மறுவயற்பயிர்கள் ஆராய்ச்சி அபிவிருத்தி நிலையத்துல கேட்டு பார்ப்போம்.
இந்த அறிவியலான நடவடிக்கைகள் பற்றி தற்போது விவசாயிகள் அறிந்துள்ளனர். விவசாய திணைக்களம் ஆராய்ச்சி நிலையங்களின் வழிகாட்டல்கள் இதற்காக வழங்கப்படுகின்றன.
மெய் ஹைப்ரிட் ஃபோர் என்ற வர்க்கத்தை உற்பத்தி செய்கிறதுக்கு தந்தை தாவரமாக தெரிவு செஞ்சது சிஎல்ஓ டுவெண்ட்டி ஃபோர் ஃபிஃப்டி, தாய் தாவரமாக தெரிவு செஞ்சது சிஏஎல் ஃபோர்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்னு சொல்கிற வர்க்கங்களை தான். நம்மட நோக்கமாக இருக்கிறது இந்த தந்தை தாவர மகரந்த மணிகள் தாய் தாவரங்களில் உள்ள பூக்குறியில் பதிகிறதையே. அதுக்காக களத்தில் தாய் தாவரங்க நாலுக்கு தந்தை தாவரங்க ரெண்டு என்ற அளவில் தான் நடுறோம். இதனால் நாம் எதிர்பார்க்கறது அதிகளவான மகரந்த சேர்க்கையவே. ரெண்டு வரிசைகளில் நாம் தந்தை தாவரங்களை நடுறோம். அதே போல் நம்மளோட நோக்கம் தாய் தாவர பூக்களோட குறிகளில் தந்தை தாவர மகரந்த மணிகள் பதிய செய்கிறதையே. அதுக்காக முடியுமான அளவு பொருத்தமான முறையில் களங்களை ஒழுங்கு செய்கிறோம். அதுக்கு மேலதிகமாக தாய் தாவரங்களில் காணப்படுற ஆண் பூக்களை தான் நாம் நீக்கிறோம்.
காரணம், தன் மகரந்த சேர்க்கை நடைபெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுறதால. அதுக்கு நாம் செய்கிறது, தாய் தாவரங்கள் பூக்க ஆரம்பித்த நாள்ல இருந்து ரெண்டு வாரங்கள் வரைக்கும் தாய் தாவரங்களில் உள்ள ஆண் பூக்களை அகற்றிடுவோம். நமக்கு தேவையில்லாத மகரந்த சேர்க்கையெல்லாம் தடுக்கிறதுக்கு. நம்மட கலப்பின விதை உற்பத்தியில் தன் மகரந்த சேர்க்கைக்கான வாய்ப்புகள் நிறைய காணப்படுறதால.
போகங்களில் இவர்களின் எதிர்பார்ப்பு இருநூற்று ஐம்பது ஏக்கரில் இந்த திட்டத்தினை விரிவுபடுத்தவே.
ரிலாயல்ல கலப்பின சோள விதை உற்பத்தி சங்கத்தோட அங்கத்தவர்கள் தான் என்னோட இப்போ இருக்காங்க. உற்பத்தி சங்கத்தோட அடிப்படையில் எதிர்காலத்தில் உற்பத்தி நிலையமாக இது மாற்றமடையும், லாபமும் கிடைக்கும், அங்கத்தவர்களுக்கு இடையில வந்து பிரித்து வழங்கப்படும். இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நம்மட நாட்டு பணத்தை நாட்டுக்குள்ளேயே சேமிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். புது தொழில்நுட்பங்கள் நிறைய காணப்பட்டாலும் நாம் எதிர்காலத்தில் முன்னோக்கி போகிறதுக்கு தான் நினைக்கிறோம். இப்போவும் நாம் எல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை மாதிரி ஒன்றா சேர்ந்து கூட்டம் வைக்கிறோம். இதில் முன்ன உள்ள அறிக்கையை பற்றியும் கதைப்போம்.
நாட்டின் விதை உற்பத்தி தேவையை பூர்த்தி செய்வதற்காக எடுக்கும் முயற்சியில் சோளச் செய்கையின் விளைச்சலை பார்க்கும்போது சந்தோஷம் ஏற்படும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. மகரந்த சேர்க்கையின் பின் தந்தை தாவரங்கள் சோள பொத்தியுடனேயே களத்திலிருந்து அகற்றுவது விலங்குணவிற்காகவே. அதனால் விவசாயிகளுக்கு மேலதிக வருமானமும் கிடைக்கின்றது.
இங்கே நடைபெறுறது சோள தாவரங்களை வெட்டி அகற்றுறது தான். இங்கே சோள தாவரங்களை வெட்டி விலங்குணவுக்காக நாங்கள் அனுப்புகிறோம். இது மூலமாக இங்கே ஒரு ஏக்கரில் எப்படியும் நாற்பதாயிரம் மாதிரி சம்பாதிக்கிறோம்.
இங்கு அறுவடை பெறும் சோள பொத்திகளில்தான் கலப்பின சோள விதைகள் காணப்படுகின்றன. இந்த விதைகளை நட்டு பெறும் சோளங்களில்தான் அதிகளவான தரமான விளைச்சலை பெற்றுத் தருகின்றன. ஹைபிரிட் சோள விதைகள் பற்றி நமது விவசாயிகளுக்கு நன்கு தெரியும். இந்த விதைகள் விவசாய திணைக்களங்களால் அத்தாட்சி செய்யப்பட்டு நமது செய்கைகளில் சேர்க்கப்படுகின்றன.
MI hybrid four சோள கலப்பின விதைகளை அறுவடை செய்கிற சந்தர்ப்பத்தில் தான் நாம் தற்போது இருக்கிறோம். விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தோட ஒரு தீர்வாக தான் இந்த பதியத்தலாவ பிரதேசத்தில் ஐம்பது ஏக்கரில் கலப்பின சோள விதை உற்பத்தியை வந்து மேற்கொண்டு வராங்க. நம்மளோட நோக்கம்தான் இதை முந்நூறு ஏக்கருக்கு விரிவுபடுத்தி நம்மளோட விவசாயிகளோட பங்களிப்பை மேலும் இந்த நாட்டுக்காக பெற்றுத்தர்றது.
நமது நாட்டு சோளத்தினை நட்போசனையாக்க இந்த திட்டமானது நடவடிக்கைகளை எடுக்கின்றது. நமது கலப்பின விதைகளை நாட்டிற்குள்ளேயே உற்பத்தி செய்து நாட்டின் பணத்தை சேமித்து நாட்டிற்குள்ளேயே விதை உற்பத்தியை மேற்கொள்ள நாமும் முயற்சிப்போம்.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமாகிய எங்களோட நோக்கமும் இதே போல விவசாய சங்கங்களை உருவாக்கி அது மூலமாக நாட்டோட பொருளாதாரத்தையும் அவங்களோட பங்களிப்பையும் பெற்றுத்தர்றது தான். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மாதுரோய நீர்னால தான் கலப்பின விதை உற்பத்திற்காக நீர்ப்பாசனத்தை பெற்று இருக்காங்க. இது போன்ற வளங்கள் வந்து நம்மளோட நாட்டில் நிறையவே காணப்படுது. இது போன்ற இயற்கை வளங்கள் வந்து நமக்கு தேவைக்கு ஏற்றா போல விவசாயத்துக்காக பயன்படுத்தினா நாட்டை அபிவிருத்தி செய்ய எங்களாலேயும் முடியும். உங்களையும் அழைக்கின்றோம் சரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சரியான செய்கையை மேற்கொள்றதுக்காக. இதே போல அடுத்த வாரமும் இன்னும் ஒரு விவசாய தொழில்நுட்ப பூங்காவில் நாம் உங்களை சந்திக்கிறோம்னு சொல்லி விடைபெறுகிறோம். இனிய வாரமாக அமைய வாழ்த்துகின்றோம்.